இந்த செடிகளில் வந்து ப்ளூ கலரில் பூ இருக்கும். இதே மாதிரி வெள்ளை கலர் பூ வேணும், அதுதான் வெள்ளை விஷ்ணுகந்தி. இது மகாலட்சுமி, அது மகாவிஷ்ணு. வெள்ளைன்றது மகாவிஷ்ணு, இது வந்து ப்ளூ வந்து மகாலட்சுமி. அங்கே காமிச்சது வந்து ப்ளூ, இது வந்து வெள்ளை. இந்த பூ இதுதான், இது ஆணு, அது பெண்ணு. இது மகாவிஷ்ணு, அது மகாலட்சுமி. இது வந்து வெள்ளை கலர் பூ இருக்கு. இது ஆண் செடி, இது ஆண் விஷ்ணுகரந்தி, அது பெண் விஷ்ணுகரந்தி. அது மகாலட்சுமி, இது மகாவிஷ்ணு. இந்த அரிய மூலிகை பல அரிதாக காணப்படும். இது எல்லா இடத்துலையும் இந்த மூலிகை நம்ம பார்க்க முடியாது. இந்த மூலிகை கிடைச்சவே மிகப்பெரிய அதிர்ஷ்டம். இது மகாவிஷ்ணுன்றது. இதை வச்சு தான் இந்த பாதரசம் கட்டுறதும், இந்த உலகவாசியம் பண்ணுறதும், எல்லாம் ஆக்ரோஷம் கொடுக்கறதும் எல்லாமே அவ்வளோ ஒரு சக்தி படைச்ச மூலிகை தான் இது வந்து வெள்ளை விஷ்ணுகரந்தி மூலிகை. பிரயோகம் பண்ணி இந்த மூலிகை பறிக்கிற முறைகளை வந்து இப்படிதான் பறிக்கணும். இந்த மாதிரி ஒரு மூலிகைக்கும் காப்பு கட்டி மந்திரங்களை உச்சரி சாபன விருத்தி செஞ்சு அந்த மூலிகைகளை பறிக்கணும். ஓம் கம் கணநாதாய நமக, ஓம் கம் கணநாதாய நமக, ஓம் கம் கணநாதாய நமக. மந்திரங்களை உச்சரிக்கணும். ஹரி ஓம் ஐம் க்ளீம் சௌம் ரீம் ஸ்ரீம் நமச்சிவாய மசிவயன சிவாய நம நம சிவ நம சிவ நமக. ஹரி ஓம் ஐம் க்ளீம் சௌம் ரீம் ஸ்ரீம் நமச்சிவாய மசிவயன சிவாய நம நம சிவ நம சிவன். இந்த மந்திரத்தை உச்சரித்து சாப நிவர்த்தி பண்ணி உயிரை கொடுத்து இந்த மூலிகை கொண்டு வந்து இந்த மூலிகை பயன்படுத்தினால் அபாரமான சக்தி கிடைக்கும். இந்த மூலிகை எதுக்காக பயன்படுத்துறன்றதை இந்த வீடியோ மூலம் எல்லா பக்தர்களும் தெரிஞ்சுக்கங்க. இந்த மூலிகை நான் வெள்ளை விஷ்ணு கரந்திக்கு நிகரான மூலிகை தான் இந்த நில அவரை. நில அவரை என்பது மிகப்பெரிய வசிய மூலிகை. இந்த நில அவரை எதுக்காகன்னா பாருங்க, அதோட காய்கள் வந்து நிலா மாதிரி தான் இருக்கும் பாருங்க. தெரியுங்களா காய்? நம்ம நிலா, சூரியன் நிலா எந்த வடிவத்தில் இருக்குதோ அந்த வடிவில் தான் இருக்கும். இதுதான், இதுக்கு பேர் தான் நிலாவரை. பாருங்க நிலாவரை. இது பாருங்க சாமி, இது மகாவிஷ்ணுவோட மூலிகை தான். இது மகாவிஷ்ணுடைய மூலிகைன்றது. இது வந்து கருந்துளசி. இந்த கருந்துளசி சாதாரண மூலிகை அல்ல, இது மிகப்பெரிய வசியம். மகாவிஷ்ணுனாலே வசியம். இதுவும் மகாவிஷ்ணு தான். வெள்ளை விஷ்ணுங்கிறதையும் மகாவிஷ்ணு தான். இது கருந்துளசியும் மகாவிஷ்ணு தான். இதுவும் மிகப்பெரிய ஒரு அபாரமான மூலிகை தான். இதுவும் வசிய மூலிகை தான். இந்த வசிய மூலிகையும் இப்படி நான் பறிச்சு அந்த மூலிகை பறிச்சுட்டு வந்தேன். இந்த மூலிகை வந்து இந்த மண்பானையில் உள்ள இப்படி சேர்த்து போடுறேன். இந்த மூலிகையோட பானையில் வச்சு போட்டாச்சு. இந்த மூலிகை மற்றும் ஒரு விஷயம் என்னன்னா, பறிக்கிறோம் இந்த மாதிரி காடுகளில் காப்பு கட்டி இந்த மார்கழி மாதம் வருஷத்தில் ஒரு முறை மார்கழி மாதம் வரும். அந்த மாதத்தில் வந்து காப்பு கட்டி இந்த 108 மூலிகையும் கொண்டு வந்திருக்கேன். இந்த மூலிகையிலும் இதில் தான் போட போகிறேன் பாருங்கள். இந்த மூலிகைகளும் இந்த 108 மூலிகைகளும் இதில் சேரப்போகுது. முறை செய்யன்ற முறைகளும் இந்த மூலிகைகளில் போடுறேங்க. போட்டாச்சு, போட்டாச்சு, மூலிகை போட்டாச்சு.
குன்றுமணி, வெள்ளை குன்றுமணியும் இதில் போடுறோம். இதுவும் மிகப்பெரிய மகாவிஷ்ணு தான் குன்றுமணி, அதனுடைய சக்தியும் இதில் போடுறேன். இந்த ருத்ராட்சமா அதில் போடுறேன். இந்த மாதிரி ருத்ராட்சம் என்னன்னா பூமி, ஆகாயம், நீர், நெருப்பு, காற்று 5 புலன்கள் வந்து கிரகிச்சு இழுக்கக்கூடிய சக்தி இந்த ருத்ராட்சம் மட்டும் தான் இருக்கு. இந்த ருத்ராட்சம் அந்த மூலிகையோட சேர்த்துறேன். பாதரசம், இந்த பாதரசத்தை கட்டுறது இந்த மூலிகையால் மட்டும் தான் முடியும். இந்த பாதரசம் மூலிகையும் பாதரசமும் கட்டின உயிர் கொடுத்த பாதரசத்தை இந்த இதுலையும் போடுறேன் பாருங்க, போடுறேன். கோராஜனன்றது மகாலட்சுமி, மகாலட்சுமி பசு மாட்டில் தான் கிடைக்கும். அந்த கோராஜனம்ன்றது வந்து கோராஜனம், இந்த மூலிகையும் இந்த கோராஜனமும் பாருங்கிறத போடுறேன். இதெல்லாம் அந்த போட்டு, அதாவது மஞ்சளை அரைச்சி கடவுளுக்கு இறைவனுக்கு பூசிட்டா வந்து அருள் கிடைச்சிடாது. அது ஏட்டு சொரக்கா குழம்புக்காகன்ற மாதிரி அது ஆகாது. ஒன்று ஆக்ரோஷனம், தம்பனம், பேதனம், வசியம் என்ற 3 இந்த மூலிகைகளை வந்து 108 மூலிகைகளை போட்டு நம்ம புடம் போட்டு அதை மை வாங்கி அதில் வந்து அந்த அம்மனை வெட்டி மரத்தால் செஞ்சுருக்கேன், வாராகி அம்மனை. அந்த அம்மனுக்கு நான் வந்து எண்ணெய் காப்பு கட்ட போகிறோம். அந்த எண்ணெய் காப்பு கட்டி மக்களுடைய பிரச்சனை, பில்லி சூனியம், காற்று கருப்பு, எந்த விதமான நோய் நொடிகள் இருந்தாலும் அந்த அம்மன் கிட்ட வந்து நிச்சா அகன்றோடி விடும். இதனால் வெட்டி மரத்தால் யாரும் வாராகி அம்மனை செஞ்சிருக்க மாட்டாங்க. அந்த வெட்டி மரத்தால் நான் செஞ்சிருக்கேன், அந்த விக்கிரகத்தை செஞ்சிருக்கேன். அந்த விக்கிரகத்துக்கு நான் எப்படி இந்த மூலிகையால் முளம் போட்டு எண்ணெய் காப்பு கட்டுன்றதை நீ பாருங்க. பில்லி சூனியம், காற்று கருப்பு, ஏவல், எந்த விதமான நோய்கள் இருந்தாலும் அந்த அம்மன் கிட்ட வந்து நிற்கும் போதே அகன்றோடி விடும். ஆக்ரோஷனம் உள்ள வாராகி தேவிக்கு முளம் போட விஷயத்தை உங்களை சொல்கிறேன். பக்தர்களே, பக்த கோடி மக்களே, உங்களுக்கு வேணும்னா அந்த இறைவனுடைய அந்த அம்மனுடைய அருளை பெற்று பெரு வாழ்வல் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். பாரசாமி இந்த மாதிரி வந்து மூலிகைகள் போட்டிருக்கேன். அது மேலே வந்து இப்போ வந்து இந்த மாதிரி வந்து மண் இது மேலே பூசி அது மேலே வந்து நெருப்பு தீ கொடுக்கணும். தீ கொடுத்து மூலிகை வைக்கணும். மூலிகை வச்சுட்டு பிற்பாடு தான் அந்த மூலிகை மைய அரைக்கிறத நான் காமிக்கிறேன், வீடியோவில் காமிக்கிறேன். இந்த மூலிகை வைக்கிறது ஒரே விறகால தான் வைக்கணும். எல்லா பல ஜாதி விறகால வைக்கக்கூடாது. எந்த விறகு இருந்தாலும் ஒரே விறகால தான் வைக்கணும் மூலிகை. இந்த மாதிரி ஒரு ஜாதி விறகால அந்த மூலிகை வச்சு அதை எடுத்து மை வாங்கணும். நம்ம மை அந்த அம்மனுக்கு வந்து மூலிகை அபிஷேகம் பண்ணுறாங்க. மூலிகை அபிஷேகம் இப்படி தான் மூலிகை அபிஷேகம் செய்யணும். இந்த மாதிரி வைக்கணும். சித்தர்மலையில மூலிகை வந்துட்டு இருக்கு.
போட்டா
இல்லை, போதும் போதும் போதும். இதான் இந்த மூலிகையும் இது ஆல்ரெடியா அரைச்சி வச்சிருக்கேன். இந்த மை பாருங்க, இந்த மையை அரைச்சி வச்சிருக்கேன். இதுவும் சக்தி உள்ள மூலிகை தான். இதுவும் இதில் போட்டு அரைக்கிறேன். இது அரைக்கிறேன். ஹரி ஓம் மையும் கிளீயும் சௌம் ரீம் ஸ்ரீம் நம சிவாய மசிவயன சிவாய நம நம சிவ நம சிவ நமக. 8 மூலிகையால் இந்த மையை வாங்கியாச்சு. இந்த மையை கொண்டு போய் எண்ணெயில் வந்து கலந்து நம்ம அந்த அம்மனுக்கு, வாராகி அம்மனுக்கு எண்ணெய் காப்பு கட்ட போகிறோம். அதோட வர விஷயங்கள் எல்லாம் அந்த அம்மனுக்கு சொல்ல காப்பு கட்டும்போது சொல்கிறேன். இந்த வீடியோ மறுபடி இந்த எண்ணெயை வந்து இப்படி தான் அந்த அம்மனுக்கு வந்து எண்ணெய் காப்பு கட்டணும். பாரு, இல்லை போதும் போதும். இந்த மாதிரி செஞ்சு தான் அந்த அம்மனுக்கு வந்து நம்ம வந்து எண்ணெய் காப்பு கட்டணும். அந்த வாராகி அம்மனுக்கு இதுதான் உகந்த சக்தியை கொடுக்க முடியும். இந்த பிரபஞ்ச சக்தி இது எண்ணெயில் கலந்து அரைச்சாச்சு. இந்த எண்ணெய் காப்பு வந்து இந்த அம்மா வாராகிக்கு நம்ம இப்போ கட்ட போகிறோம். இந்த பார்த்து எல்லாம் எண்ணெயே இந்த அம்மனுக்கு அபிஷேகம் செய்யலாம். ஓம் ஓம் ஹையம் க்ளீம் சௌம் ரீம் ஸ்ரீம் நம சிவாய ம சிவயன சிவாய நம ஹய நம சிவ நம சிவ நமக. ஹரி ஓம் ஹையம் க்ளீம் சௌம் ரீம் ஸ்ரீம் நம சிவாய ம சிவயன சிவாய நம வய நம சிவ நம சிவ நமக வய நம சிவ நம சிவ நமக. ஹரி ஓம் ஐயம் க்ளீம் சௌம் ரீம் ஸ்ரீம் நம சிவாய ம சிவயன சிவாய நம வய நம சிவ நமக. இது அந்த அம்மனுக்கு, வாராகி அம்மனுக்கு இப்போ வந்து எண்ணெய் காப்பு கட்ட போகுது. இது வந்து 108 மூலிகையால் நீங்கள் அந்த வீடியோ மூலியம் பார்த்துருப்பீங்க. அந்த மூலிகை எப்படி பறிக்கிறது, எப்படி அதை மை வாங்குறது, அந்த அம்மனுக்கு எப்படி அந்த மை எண்ணெய் காப்பு கட்டுறது பார்த்துருப்பீங்க. இது அந்த நிலையில் தான் அந்த ஆதிபராசக்தியினுடைய மொத்த உருவம் தான், இதனுடைய உருவம் தான் இந்த வெட்டி மரத்தினுடைய உருவம். அந்த வேப்ப மரம் அந்த மாதிரி மரங்கள் எல்லாம் வந்து இருக்கிறத விட வெட்டி மரத்துல தான் ஆதிபராசக்தி மொத்தம் உருவமே நிற்குது. அந்த உருவமே நான் இந்த வாராகி அம்மனை வடிவமைச்சது ஒரே மரத்தால் செஞ்சிருக்கிறது. 48 இன்ச்சு கீழே இருந்து இந்த பீடத்துல இருந்து ஒரே மரத்தால் உருவாக்கப்பட்ட, வெட்டி மரத்தால் உருவாக்கப்பட்டதான் இந்த வாராகி அம்மனுடைய உருவம். இது அபாரமான சக்தி. அதாவது ஒரு அம்மனுக்கு அபிஷேகம் செய்யறதுன்னா மஞ்சள் அரைச்சி குங்குமம் வச்சு அபிஷேகம் பண்ணா மஞ்சள் குங்குமம்லாம் ஒரு கிருமி நாசினி அதெல்லாம்.